Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 3. தன்மயாவின் குடும்பத்தினரிடம் விசாரித்த வரையில் அவளுக்கு பெரிதாக நண்பர்களோ உறவினர்களோ நெருங்கிய பழக்க வழக்கமோ இல்லை என்பது தெளிவானது. கடந்த 5 வருடங்களாக தன் குடும்பத்தினரோடு மட்டுமே பேசிக்கொண்டு இருந்ததும் தெரிய, அதை தவிர தன்மயா பேசி பழகிய ஒரே ஒரு நபர் விஜயேந்திரர் என்பதும் உறுதியாகியது. அதில் விஜயேந்திரரை பற்றி வினீத் மற்றும் ரக்ஷனா கூறிய தகவல்களை கொண்டு அவரை பற்றி விசாரிக்க சொல்லி உத்தரவிட்டு திரும்பிய சஞ்சயின் பார்வையில் தொலைவில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த அம்பிகா விழுந்தார். குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும் விசாரித்த வரையில் இதுவரை பெரிதாக எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அடுத்து இருப்பது அம்பிகா மட்டுமே. ஆனால் இப்போது அவர் இருக்கும் மனநிலையில் விசாரணைக்கு ஒத்துழைப்பாரா என்ற சந்தேகம் மனதில் எழ சஞ்சய் சற்று தயங்கி நின்றான். ஆனால் இந்த வழக்கை சரியான கோணத்தில் எடுத்து செல்ல வேண்டுமானால் அவரிடம் விசாரித்தே ஆக வேண்டிய நிலை. அதில் மெல்ல அவரை நெருங்கினான் சஞ்சய். அழுகையோடு சஞ்சயை நிமிர்ந்து பார்த்தவர், என் பொண்ணை பத்தி ஏதாவது தெரிஞ்சதா சார் என்றார். இதுவரை இல்லம்மா, ஆனா கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும், நீங்க கவலைப்படாதீங்க என்றவன் மெல்ல அவர் அருகில் அமர்ந்தவாறே, இங்க பாருங்கம்மா, உங்க நிலைமை எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. ஆனா எங்க நிலைமையையும் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உங்க பொண்ணை பத்தி நீங்க ஏதாவது சொன்னாதான் எங்களுக்கு அவங்கள கண்டுபிடிக்க எளிதா இருக்கும். இந்த நிலையில உங்களை தொந்தரவு செய்யறேன்னு நினைக்காதீங்க. கேட்கிற சில கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க போதும் என தன்மையான குரலில் சஞ்சய் கூறவும் சரி என்பது போல அழுகையோடு தலையசைத்தார் அம்பிகா.
கடைசியா உங்க பொண்ணுகிட்ட எப்போ பேசினீங்க என்றதும், நேத்து காலையில சார். தினமும் காலையில அவளை கூப்பிட்டு பேசிடுவேன், அதே போல நேத்தும் பேசினேன் என்றதும் அதை உள்வாங்கிக் கொண்ட பாவனையில் தலையசைத்த சஞ்சய், அவங்க கிட்ட வழக்கத்துக்கு மீறிய வித்தியாசம் ஏதாவது நேத்து பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்சதா என்றான். அப்படி எதுவும் தெரியலையே சார், வழக்கம் போலதான் பேசினா, எப்பவும் நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுவா, அதே போலதான் நேத்தும் சொன்னா என்றார் அம்பிகா. சரி, புதுசா யாரையாவது பார்த்தது போல, இல்ல புதுசா ஏதாவது நடந்தது போல, அதுவும் இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப பழக்கமான பழைய ஆட்களை யாரையும் திரும்ப சந்திச்சதா பேசினதா இப்படி உங்ககிட்ட சமீபமா எதுவும் சொன்னாங்களா என்பதற்கு மறுப்பாக தலையசைத்தார் அம்பிகா. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கம்மா, நேத்து இல்லைன்னாலும் ஒரு 2 நாளைக்கு முன்ன இல்ல போன வாரம் அப்படி ஏதாவது சொன்ன ஞாபகம் இருக்கா என்று மீண்டும் ஒரு முறை சஞ்சய் அதே கேள்வியை அழுத்தி கேட்கவும் லேசாக யோசனைக்கு சென்றவர் சற்று சலிப்பான குரலில், எங்க தம்பி, கொஞ்ச நாளாவே அவ கூட சரியாவே பேச முடியல, எப்போ கூப்பிட்டாலும் லைனே கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் வேலையா இருக்கேம்மா, அப்புறம் பேசுறேம்மான்னு சட்டுன்னு பேச்ச முடிச்சிருவா, ஒருவேளை நான் கல்யாண பேச்சை எடுத்துடுவேனோன்னு பயப்படுறா போல என்றார் அம்பிகா. ஓ, அவங்க வேலையா இருந்தாதான் போனை ஆஃப் செஞ்சிடுவாங்களாம் இல்ல என சஞ்சய் அடுத்த கேள்வியை கேட்க முயல, இல்ல சார், அப்போ சுவிட்ச் ஆஃப்னு வருமே, இது அப்படி இல்ல, போன் செத்து போன மாதிரி எந்த சத்தமும் இல்லாம இருக்கும் என்றார் அம்பிகா. அதில் நெற்றியை சுருக்கியவன் நெட்வொர்க் ப்ராப்ளமா என்றதும், அவகிட்ட கேட்டாலும் அவளும் அதையே தான் சொன்னா, அவ போன் செய்ய நினைச்சாலும் போகலையா என்றார். ஓ என அதை உள்வாங்கி கொண்டவன், எவ்வளவு நாளா இப்படி இருக்கு என்றான். அது இருக்கும் சார், ஒரு 2 வாரம் என்றவருக்கு ஒரு தலையசைப்பை மட்டும் தந்தவன், சரி, இங்க தங்கி இருக்க விஜயேந்திரர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று சஞ்சய் கேட்டதும், அவர் ரொம்ப நல்லவர் சார் என்றிருந்தார் அம்பிகா. நொடியும் யோசிக்காமல் அவர் பேசியதைக் கண்டு வியந்தவன், இங்க உங்க பொண்ணு மட்டும் தனியா இருக்கும்போது இது போல ஒருத்தரை இங்க தங்க வைக்கிறது சரின்னு உங்களுக்கு தோணுதா என்றான் சஞ்சய். அதற்கு துளியும் தாமதிக்காமல், அவர் ரொம்ப நல்லவர் சார், நம்ம மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சவர் தான், மாப்பிள்ளை சொல்லி தான் தங்க வச்சேன், ஆனாலும் நானும் அவர்கிட்ட பேசி பார்த்து அதுக்கு பிறகுதான் இங்க அவர் தங்கவே சம்மதிச்சேன் என்றார் அம்பிகா. ம், ஒரு முறை பேசி பார்த்ததிலேயே அவர் ரொம்ப நல்லவர்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா என இன்று உலகில் நடக்கும் குற்றங்கள் பற்றி தெரியாமலேயே சர்வசாதாரணமாக யாரோ ஒருவரை பற்றி ஒரே ஒரு முறை பேசி பார்த்ததிலேயே புரிந்து கொண்டதாக அப்பாவியாக கூறும் அம்பிகாவை வெற்று பார்வையோடு பார்த்தபடி கேட்டான் சஞ்சய். அதே நேரம் அவர் சொல்லியிருந்த ஜெயந்துக்கு தெரிந்தவர் என்ற வார்த்தையில் அப்படியே யோசனையானவன், ஜெயந்துக்கு அவரை எப்படி தெரியும் என்றிருந்தான். அது எனக்கு தெரியல சார், என்னவோ சொன்னாரு, இப்போ நினைவு வரல என அம்பிகா சொல்லிவிடவும் சஞ்சய் அடுத்த கேள்வியை கேட்பதற்குள் சஞ்சய் கூறியிருந்தபடியே தன்மயாவின் நண்பர்களுக்கு அழைத்து மேலோட்டமாக விசாரித்து முடித்து இருந்தான் வினீத். ஆனால் வந்த பதிலோ வினீத் முன்பே எதிர்பார்த்து இருந்தபடியே அவர்களோடு எல்லாம் அவள் வருட கணக்காக தொடர்பிலேயே இல்லை என்பதாகவே இருந்தது. இதை வினீத் அப்படியே சஞ்சயிடம் கூறவும் கிட்டத்தட்ட அப்படி ஒரு பதிலையே எதிர்பார்த்து இருந்தது போல ஒரு தலையசைப்போடு அங்கிருந்து நகர்ந்தவன், நாங்க எங்க பக்கம் எல்லா வழியிலும் விசாரிக்கிறோம், நீங்களும் இங்க உங்க பக்கம் விசாரிங்க, ஏதாவது தெரிய வந்தா சொல்லுங்க என்று விட்டு அங்கிருந்து கிளம்பினான். தன்மயாவின் அடத்திற்கு அடிபணிந்து அப்படியே அவளை இங்கு தனிமையில் வசிக்க விட்டது தவறோ என இப்போது தன்னையே திட்டிக் கொண்டு அமர்ந்திருந்தார் அம்பிகா. அங்கு திருமணம் நின்ற பிறகு அவள் இருந்த 3 மாதங்களும் உயிர்ப்பின்றி இருந்ததே தன்மயாவின் இந்த கோரிக்கைக்கு அம்பிகாவை தயக்கத்தையெல்லாம் விடுத்து அடிபணிய செய்திருந்தது. அப்படியாவது மகள் அங்காவது நிம்மதியாக இருக்கட்டும் என்ற எண்ணமே அந்த தாய்க்கு அந்த நேரத்தில் இருந்தது. வற்புறுத்தி தன்னுடனே இருக்க வைத்து மீண்டும் அவள் தனக்குள்ளேயே சுருண்டு கொள்வதை விட இங்கு அமைதியான சூழலில் அவளுக்கு பிடித்த ஓவியத்தை வரைந்து கொண்டு மன நிம்மதியோடு இருப்பதே மேல் என அவருக்கு தோன்றியது. அதனாலேயே இதற்கு சம்மதித்திருந்தார் அம்பிகா. சில நாட்களுக்கு பிறகு மெல்ல பேசி தன்மயாவின் மனதை மாற்றி தன்னோடு அழைத்து சென்று விடுவது, அப்படி இல்லை என்றால் திருமணம் முடித்து வைப்பது என்ற எண்ணத்திலேயே ஆரம்பத்தில் சம்மதித்திருந்தவருக்கு அவர் எண்ணியபடியே சில நாட்களில் தனு மனம் சற்று தெளிந்து காணப்பட்டாலும் அதன் பின் அத்தனையும் அம்பிகாவின் எண்ணப்படி நடக்காமல் கைமீறி போயிருந்தது. முதலில் பொறுமையாக, அதன் பின் அழுது, அடுத்து கெஞ்சி, இறுதியாக மிரட்டி கூட திருமணம் பற்றி பேசி பார்த்தவருக்கு தன்மயா ஒரே வார்த்தையில் முற்றுப்புள்ளி வைத்திருந்தார். இப்படியே தொடர்ந்து அம்பிகா இதையே பேசிக்கொண்டிருந்தால் தான் யாரிடமும் சொல்லாமல் எங்காவது போய்விடுவேன் என தனு மிரட்டவும் தான். அதன் பின் மீண்டும் அந்த பேச்சை அவளிடம் எடுக்கும் துணிவு அந்த தாய்க்கு வரவில்லை. ஆனால் இப்போது அப்படி அமைதியா விட்டிருக்க கூடாதோ என்று அந்த தாய்மனம் பரிதவிக்க துவங்கியது. அதற்குள் சஞ்சயின் உத்தரவின் பெயரில் விஜயேந்திரை பற்றிய தகவல்கள் விசாரிக்கப்பட்டு தகவல் அவனிடம் பகிரப்பட்டு இருந்தது. இவர்கள் எல்லாம் சொன்ன அத்தனை தகவல்களும் உண்மை என்று அதில் வந்திருக்க, தற்போது இசை ஆராய்ச்சி பற்றிய ஒரு கருத்தரங்கில் கலந்து கொள்வதற்காக விஜயேந்திரர் கொடைக்கானல் தங்கி இருப்பது தெரிய வந்தது.
அவர் சொன்னது போலவே 3 நாட்களுக்கு முன்பு அங்கு நடக்கும் கருத்தரங்குக்காக அனைவரும் அங்கு ஒன்று கூடி இருந்ததும் தெளிவாக சான்றோடு தெரியவர அவரிடம் நேரில் விசாரிக்க வேண்டி விரைவாக தன்னை வந்து சந்திக்கும்படி விஜேந்திரருக்கு தகவலை அனுப்பி வைத்தான் சஞ்சய். அதற்குள் விஜேந்திரரை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள ஜெயந்தை நெருங்கினான் சஞ்சய். மிஸ்டர் ஜெயந்த், உங்களுக்கு விஜயேந்திரரை எப்படி எவ்வளவு நாளா தெரியும் என்றான் சஞ்சய். ஏன் சார் என்றவனை சாதாரணமாக பார்த்தவன், நீங்க தான் அவரை அறிமுகப்படுத்தியதா சொன்னாங்க, அதான் கேட்டேன் என்றான் சஞ்சய். நான் அவரை இங்க அறிமுகப்படுத்தல சார், அவரே தான் இங்க வந்தாரு, எனக்கு அவரை தெரியும்னு தான் சொன்னேன் என்றான் ஜெயந்த். ஓ, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, அவரை எப்படி உங்களுக்கு தெரியும் என்னன்னு என்றதும், ஒரு வருஷம் முன்ன அவரை நான் பெங்களூர் போகும்போது ஃப்ளைட்ல தான் சார் பார்த்தேன், பக்கத்து சீட் என்றான் ஜெயந்த். ஒரு வருஷம் முன்ன என யோசனையாக இழுத்தவன் மேலே சொல் என்பது போல பார்க்கவும், எதேச்சையா 2 பேரும் ஹோட்டல்லையும் அடுத்தடுத்த அறை, அப்படிதான் அறிமுகம் என்றான் ஜெயந்த். ஓ, என்ன விஷயமா பெங்களூர் போயிருந்தீங்க என்றதும் சட்டென தடுமாறி, பிஸ்னஸ் விஷயமா தான் சார் என்றான் ஜெயந்த். அதில் அப்படியே சஞ்சய் சில நொடிகள் பார்த்து கொண்டிருக்க தன் பார்வையை தழைத்து கொண்டான் ஜெயந்த். அவனின் இந்த செயல்கள் எல்லாம் சந்தேகத்தை கொடுக்க, என்ன பிஸ்னஸ் மீட்டிங், எங்க நடந்தது, டீட்டெயில்ஸ் கொடுங்க என்றிருந்தான் சஞ்சய். அதெல்லாம் எதுக்கு சார் என தடுமாற்றமான குரலில் வேகமாக ஜெயந்திடமிருந்து பதில் வந்தது. சும்மாதான் என்றதோடு சஞ்சய் முடித்து கொள்ள, சும்மா எதுக்கு சார் என மீண்டும் காற்றாகி போன குரலில் கேட்டிருந்தான் ஜெயந்த். நீங்க போன அந்த ட்ரிப் மூலமா தானே உங்களுக்கு அறிமுகமாகி எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கார் விஜயேந்திரர், ஏன் அது உங்க பிளானா இருக்கக்கூடாது என்று சிறு இடைவெளி விட்டு நிறுத்தியவனைக் கண்டு பதறி போனான் ஜெயந்த். சார், நீங்க நினைக்கிறது போல எல்லாம் எதுவும் இல்லை சார் என்று உடனே அலறியவனை அதே நிதானத்தோடு பார்த்தவன், நீங்க டீட்டெயில்ஸை மட்டும் கொடுங்க, அப்படிதானா இல்லையான்னு நாங்க முடிவு செஞ்சுக்கிறோம் என்றிருந்தான் சஞ்சய். அதில் அப்போதும் தயக்கத்தோடே ஜெயந்த் பதிலின்றி பார்த்து கொண்டிருக்க, இதுல நீங்க இவ்வளவு தயங்கவோ பயப்படவோ எதுவும் இல்லை. நீங்க 2 பேரும் அங்க யாரை பார்க்க வந்தீங்க, எதுக்கு வந்தீங்கன்னு செக் செஞ்சாலே எல்லாம் கிளியர் ஆயிடும். இதுக்கு ஏன் இவ்வளவு யோசிக்கிறீங்க என்றான் சஞ்சய். அது வந்து சார், நான் பிஸ்னஸ் விஷயமா அங்கே போகலை என்று தயங்கி தயங்கி ஜெயந்திடமிருந்து வார்த்தைகள் வெளிவந்தது. இன்ட்ரெஸ்டிங். அப்போ அந்த விஜயேந்திரரை பார்க்கத்தான் போனீங்களா என்றதும் அதைவிட வேகமாக பதறிப்போனான் ஜெயந்த். ஐயோ இல்லை சார் என்று அலறியவன் பின் மெல்லிய தயக்கத்தோடான குரலில், நான் ஒரு பொண்ணை பார்க்க போனேன் என்றான். அதில் சஞ்சயின் புருவங்கள் கேள்வியாக உயர்ந்தது. பொண்ணா என சஞ்சய் நிறுத்தவும் பார்வையை தழைத்து கொண்டு, ஆமா, மேகா என்றான் ஜெயந்த். மேல சொல்லு என்பது போல சஞ்சய் அமைதியாக இருக்க, மேகா நான் காதலிச்ச பொண்ணு, அவளை பார்க்க தான் பிஸ்னஸ் ட்ரிப்புன்னு இங்கே போய் சொல்லிட்டு போனேன் சார் என்றவன், இது இது யாருக்கும் தெரியாது என்றான் ஜெயந்த். பின்ன குடும்பத்துக்கிட்ட சொல்லிட்டா கள்ளக்காதலிய பார்க்க போவாங்க என்றிருந்தான் நக்கலாய் சஞ்சய். சார் என தயங்கி ஜெயந்த் இழுக்கவும், மேல சொல்லு என்றான் கடுப்போடு சஞ்சய். நாங்க காலேஜ் படிக்கும்போதுல இருந்தே காதலிச்சோம் சார் என பாவமான குரலில் ஜெயந்த் கூறவும், அப்போ அவங்களையே கல்யாணம் செஞ்சு இருக்க வேண்டியது தானே என்று அங்கு வந்து நின்றிருந்தார் ஏட்டு. அது நாங்க வேற மதம், அதையே காரணமா வச்சு அவங்க வீட்டுல ரொம்ப ஃபோர்ஸ் செஞ்சு மேகாவுக்கு அவங்க சொந்தத்திலேயே பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாங்க சார். இதை என்னால் ஏத்துக்கவே முடியல. அந்த கோபத்திலையும் வெறுப்புலையும் நான் இருந்த நேரத்துல தான் வீட்டுல பார்த்த ரக்ஷனாவை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். அப்படியே நாளாக ஆக கொஞ்சம் கொஞ்சமா மேகாவை மறந்து வாழ தொடங்கின நேரத்துல தான் என் பொண்ணு மேகா பிறந்தா என்று சிறு இடைவெளி விட்டான் ஜெயந்த். அதில் ஒரு இகழ்ச்சியான சிரிப்பு சஞ்சயிடம் இருந்து வெளிப்படவும் மீண்டும் பார்வையை தழைத்து கொண்டான் ஜெயந்த். அந்த நேரத்தில்தான் மேகா திரும்பவும் என் வாழ்க்கையில வந்தா. அவளால என்னை மறந்துட்டு வாழவே முடியலன்னு சொல்லி டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டதா சொன்னா. நான் அவளுக்காக எப்படியும் காத்திருப்பேன்னு நம்பி வந்திருக்கா. எனக்கு கல்யாணம் ஆனது தெரிஞ்சதும் உடஞ்சு போயிட்டா என்றான் பரிதாபமான குரலில் ஜெயந்த். இதெல்லாம் தெரிஞ்சா உங்க மனைவி எவ்வளவு உடைஞ்சு போவாங்கன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா என்ற சஞ்சயின் கேள்விக்கு ஜெயந்திடம் பதிலே இல்லை. தலையை கவிழ்ந்து கொண்டவனை வெறுமையாக பார்த்தவன், அப்புறம் என்னாச்சு என்றான். இல்லை சார், ரொம்ப குற்ற உணர்ச்சியா போச்சு. என்ன நம்பி வந்திருக்கா, ஆனா நான் அவளுக்காக காத்திருக்காம எனக்குன்னு ஒரு வாழ்க்கைய தொடங்கி வாழ ஆரம்பிச்சதை நினைச்சு ரொம்பவே குற்ற உணர்ச்சியா இருந்தது. அவ டிவோர்ஸ் செஞ்சுட்டு வந்ததால வீட்டிலையும் பிரச்சனை. இதையெல்லாம் சொல்லி அழக்கூட அவ மனச புரிஞ்ச யாரும் பக்கத்துல இல்ல. அதான் என்ன தேடி வந்தா. அப்போ நான் தான் அவளுக்கு ஒரு வேலை பெங்களூர்ல வாங்கி கொடுத்து அங்கேயே தங்க வச்சேன் என்றான் ஜெயந்த். அன்னைக்கு அவங்கள பார்க்க போயிருந்தப்போதான் விஜயேந்திரரை பார்த்தீங்களா என்றான் சஞ்சய். ஆமா சார், நாங்க ஒரே ஃப்ளைட்டு தான். ஆனாலும் அப்போ எதுவும் பேசிக்கல. ஹோட்டல்ல பக்கத்து ரூம்ல தங்கி இருக்கும்போது தான் என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டு தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு பேச துவங்கினார் என்றார் ஜெயந்த். சோ இதை வச்சு உங்களை பிளாக்மெயில் செஞ்சுதான் விஜயேந்திரர் இங்க உள்ள வந்தாரா என்றான் சஞ்சய். ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். அவர் எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து பார்த்தாரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. நாங்க அங்க சந்திச்சு பேசிக்கிட்ட நேரத்துல எல்லாம் நான் தனியா தான் இருந்தேன் என்றான் ஜெயந்த். ஒரே ஃப்ளைட்டு, ஒரே ஹோட்டல், இங்க சரியா தேடி வந்திருக்காரு. ஏதோ சந்தேகமா இருக்கே. இதெல்லாம் உங்க பிளான் தானா ஜெயந்த்? அப்படி ஏதாவது இருந்தா இப்போவே சொல்லிடுங்க. நானா கண்டுபிடிச்சா சேதாரம் பலமா இருக்கும் என்று எச்சரிக்கை குரலில் சொன்னான் சஞ்சய்.